தமிழ்நாடு கதர் கிராம தொழில் வாரியத்தின் கட்டிட பராமரிப்பு பணிகளில் குறளக இணைப்பு கட்டிடத்தில் உபயோகமற்ற மர தளவாடங்கள் இரும்பு மின் பொருட்களை அகற்றுவதில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. தமிழ்நாடு கதர் கிராம தொழில் வாரியத்தின் உயரதிகாரி ஒருவரின் தனிப்பட்ட லாபத்திற்காக முறைகேடான முறையில் ஒப்பந்தம் வழங்கப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. யார் அந்த அதிகாரி? சென்னையின் அடையாளங்களில் ஒன்றாக திகழக்கூடிய குறளக கட்டிடம் சென்னை பாரிமுனை பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ளது. இந்த குறளக கட்டிடத்தில் தமிழ்நாடு கதர் கிராம தொழில் வாரியம் உட்பட பல்வேறு அரசு அலுவலகங்கள் அமைந்துள்ளது. இந்த குறளக கட்டிடம் மிக பழமையாகிவிட்டதால் அதனை இடித்துவிட்டு புதிய கட்டிடத்தை உருவாக்குவதற்கு தமிழக அரசு முனைந்துள்ள சூழலில் அரசு அலுவலகங்களிலிருந்து உபயோகமற்ற மரத்தளவாடங்கள் இரும்பு மின் பொருட்கள் ஆகியவற்றை அகற்றுவதற்கு அரசு விதிகளின்படி ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு மிக அதிக விலை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒப்பந்ததாரர்களுக்கு கட்டிடத்தின் கழிவுப் பொருட்களை அகற்றுவதற்கான அனுமதி வழங்கப்படும். கடந்த டிசம்பர் 20ஆம் நாள் தமிழ்நாடு கதர் கிராம தொழில் வாரியத்தின் இணைப்பு கட்டிடத்தில் உபயோகமற்ற மரத்தளவாடங்கள் இரும்பு மின்பொருட்கள் ஆகியவற்றை அகற்றுவதற்கு 10ற்கும் மேற்பட்ட ஒப்பந்ததாரர்கள் ஏலத்தில் கலந்து கொண்ட சூழலில் அதிக விலையை நிர்ணயம் செய்து கடிதம் வழங்கிய பழைய வண்ணாரப்பேட்டையைச் சார்ந்த
JPS நிறுவனம்.
தமிழ்நாடு கதர் கிராம தொழில் வாரியத்தின் தலைமை செயல் அலுவலருக்காக அலுவலர் ராஜா அனுமதி வழங்கியிருந்தார். ஆனால் அதனைத் தொடர்ந்து குறளக மைய கட்டிடத்தின் கழிவுப் பொருட்களான உபயோகமற்ற மரத்தளவாடங்கள் இரும்பு மின் பொருட்களை அகற்றுவதற்கு எந்தவிதமான முன்னறிவிப்புமின்றி அரசின் விதிமுறைகளை பின்பற்றி ஏலம் குறித்த அறிவிப்புகளை வெளியிடாமல் தமிழ்நாடு கதர் கிராம தொழில் வாரியத்தின் உயரதிகாரி ஒருவர் தனது சுய லாபத்திற்காக அரசின் விதிமுறைகளை பின்பற்றாமல் மிகப்பெரிய தொகையை கையூட்டாக பெற்றுக்கொண்டு லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள ஒப்பந்தத்தை வழங்கியிருப்பதாக பழைய வண்ணார என்டர்பிரைசஸ் நிறுவனம் குற்றம் சாட்டியுள்ளது.
JPS
எவ்விதமான முன்னறிவிப்புமின்றி ஒப்பந்தம் வழங்கப்பட்டிருப்பது குறித்து தமிழ்நாடு கதர் கிராம தொழில் வாரிய அதிகாரிகளை அணுகி விவரங்களை கேட்டால் அது ஒரு உயரதிகாரியின் உத்தரவு என்றும் இது தொடர்பாக தங்களால் எதுவும் செய்ய முடியாது என கைவிரிப்பதாக தெரிவித்த GPS நிறுவனத்தினர் அந்த உயரதிகாரியின் முறைகேடான செயல் குறித்து முதல்வரின் தனிப்பிரிவில் புகார் வழங்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார்.
என் பேர் சேகர். JPS நான் கடந்த 1989லேருந்து இந்த வியாபாரம், ஸ்கிராப் வியாபாரம் பண்ணி எடுக்கிறேன். கடந்த 10 வருஷமா GST number எடுத்து என் பொண்ணு பேரில் நான் எடுத்து வியாபாரம் பண்ணுறேன். எல்லா நிறுவனங்களையும் நான் கம்பெனிலையும் ஸ்கிராப் எடுத்துட்டு இருக்கிறேன். பில்லு டிரான்சாக்ஷன்லாம் பண்ணிட்டுக்கிறேன். இந்த குறளகத்தில் இடிக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டதா இன்னொரு ஸ்கிராப் எல்லாம் கொடுக்குற மாதிரி கேள்விப்பட்டு நான் குறளக இதில் வந்து வந்து விசாரித்த உடனே அவங்க நோட்டீஸ் போர்டு போட்டு கீழே போட்டிருக்கோம், அதை பாருங்கன்னு அதிகாரிங்க சொன்னாங்க. கீழே நோட்டீஸ் போர்டை பார்த்த உடனே அந்த நோட்டீஸ் போர்டை பார்த்துட்டு அதிகார தொடர்பு கொண்டு என்னன்னு கேட்டு, நீங்கள் வந்து ஏலத்தில் பங்கு பெறுங்க, ஏலத்தில் நீங்கள் பங்கு பெற்றாக்கா நீங்கள் அதிகமான விலை கொடுத்தீங்கன்னாக்கா அதுக்கேற்ற ரேட்டு கொடுத்தா நான் உங்களுக்கு மெட்டீரியல் கொடுப்போம் அப்படின்னாங்க. உங்களுக்கு ஏலத்தைனா குறிப்பிட்ட தேதியை தெரியப்படுத்துறாங்க. எங்களுக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்தாங்க. எங்களுக்கு தபால் மூலியமா எங்க அட்ரஸ்க்கே வந்தது இந்த இது நோட்டீஸ். எங்க அட்ரஸ் எல்லாம் கேட்டாங்க, அட்ரஸ் கொடுத்தோம். தபால் மூலியமா எங்களுக்கு வந்தது, கவரோட வந்தது, அரசாங்க இதோட எங்க அட்ரஸ் வந்தது. முறையா நாங்க வந்தோம். வந்தோடனே என் முன்னணியில ஒரு 4-5 வியாபாரிகள் கலந்துருந்தாங்க. நாங்கள் அதிகமான தொகை ஏலம் கேட்டதுனால எங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் கொடுத்தாங்க, ஸ்கிராப் எடுக்கிற கான்ட்ராக்ட். இது நாங்கள் டிசம்பர் மாதம் 12ஆம் தேதின்னு நினைக்கிறேன் தேதி. அந்த தேதியிலேருந்து நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் ஸ்கிராப் எடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து கடந்த ஒரு 2 மாதம் நாங்கள் எடுத்துட்டு இருக்கிறோம். இடையில வந்து பின்பகுதியில் தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. முன்பகுதி அது இல்லாத ஸ்கிராப் ஷிஃப்டிங் கான்ட்ராக்ட் எங்களுக்கு கொடுத்தாங்க. அதுவும் வந்து ஸ்கிராப் எல்லாம் இதுவெல்லாம் இங்க இருக்கிற இதுவெல்லாம் எடுத்து பக்கத்து பில்டிங்ல கொடுத்து அதுவும் ஷிஃப்டிங் பண்ணி அதுக்குண்டான பேமெண்ட் எல்லாம் சிலது கொடுத்துருக்காங்க, சிலது வர வேண்டியதெல்லாம் இருக்குது. ஸ்கிராப் மேற்கொண்டு முன் பகுதியில் உள்ள ஸ்கிராப்புக்கெல்லாம் முறையான ஏலம் நடக்கலை. அது ஏலம் நடக்காம தனி நபருக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு, தனக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு அதிகாரிகள் அதை தாரவார்த்து கொடுத்துட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். பொதுமக்கள் முன்னில் அதை தெரியப்படுத்தலை, யாருக்கும் வந்து தெரியப்படுத்தலை. அது வேல்யூன்றத என்ன வேல்யூ வேணாலும் நாங்கள் அது கொடுக்க போறோம், அதுக்கு உண்டான வேல்யூ நாங்கள் கொடுக்குறோம். இப்போ நாங்கள் எல்லாமே எடை போட்டு எடுத்துருக்குறோம். எல்லாமே வெயிட் கணக்கு எடை போட்டு எல்லாமே கிலோ கணக்குல ரேட்டு கொடுத்து ஹையஸ்ட் ரேட்டு கொடுத்து நாங்கள் எடுத்துருவோம். அது அதிகமாக ரேட்டு கொடுத்ததுனால தான் எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது இது வந்து அவங்க வந்து எங்களை தெரியப்படுத்தலை. தனி நபருக்கு யாரோ ஒருத்தருக்கு அவங்க வேண்டப்பட்டவருக்கு கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கு பொதுமக்களுக்கும் தெரியப்படுத்தலை. நோட்டீஸ் பண்ண எங்களுக்கு தான் இல்லை, யாருக்குமே தெரியப்படுத்தலை. எங்களுக்கு மட்டும் எங்களுக்கு தெரியப்படுத்த மொத்தமாக யாருக்குமே அது வந்து இலைமறி காயா அது முடிஞ்சு போச்சு. அதை கேட்டேன் நான், நீங்க முறையா வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, இது அதிகாரிங்க மேல அதிகாரிங்க பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னுக்கிறாங்க, நீங்க தான் அது நடவடிக்கை எடுக்கணும், எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது, நாங்க முறையா தான் பண்ணோம், நாங்க இது முன்னாடியெல்லாம் பண்ணிட்டோம், நாங்க இப்போ யாரும் அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. கேம் செல்லு கொடுத்துருக்குறேன், நான் கேம் செல்லுக்கு அனுப்பிச்சிருக்கிறேன், அதுக்கு உண்டான காப்பி இருக்குது என்கிட்ட. அவங்க ஒரு 10 நாள்ல நடைபெறும். இல்ல ஒட்டுமொத்தமுடைய வியாபாரிகளோட குமுறல்கள் இருக்குது இதுல. நிறைய பேர் வந்து தனி நபருக்கு யாருக்கும் வந்து விட்டுருக்குறாங்க. அதை அது யாராலும் ஜீர்ணிக்க முடியல. அது அரசாங்கத்துக்கு சொந்தமான பொருட்களை வந்து அதற்குண்டான விலையை கொடுத்து அதுக்குண்டான பொதுமக்கள் முன்னில்ல, வியாபாரிங்க முன்னில்ல, அது ஏலமோ டெண்டரோ கூப்பிட்டு முறையா பண்ணியிருந்தா அது அரசாங்கத்துக்கும் ஒரு லாபகரமா இருக்கும், எடுக்கிற வியாபாரிங்களுக்கு அது லாபம் திருப்தியா இருக்கும், மன திருப்தியா இருந்திருக்கும். ஆனா தனக்கு வேண்டப்பட்ட ஒரு நபருக்கு மட்டும் அவங்க கேட்கிற விலைக்கு அதை கொடுத்துட்டாங்கன்னா அது எந்த வகையிலையும் ஞாபகம் இல்லை. குறிப்பா எனக்கு யாரும் தெரியல. ஆனா ஒரே ஒரு அதிகாரி தான் சம்மந்தப்படும், கூட்டாக யாரும் இல்லை. ஒரு மேல அதிகாரி ஒரே ஒரு சம்மந்தப்பட அவருடைய கட்டுப்பாட்டில் நடந்தது. மேற்கொண்டு அதிகாரிகள் கேட்கறதுக்கு இந்த அவர் கீழே இருக்கிற அதிகாரிகளுக்கு கேட்கறதுக்கு உரிமை இல்லாததுனால அவங்க எடுத்த முடிவுக்கு நாங்க எதுவும் பண்ண முடியாது அவங்க சொல்லிட்டாங்க. கேட்டதுக்கு அவங்க தான் நீங்க வந்து எங்க முறையிடுறீங்களோ முறையிடுங்க, நாங்க மெசேஜ் வந்துருது, 10 நாள்கள் உங்களுடைய மனு மீது நடவடிக்கை எடுக்கப்படும், இல்லைன்னா ட்ராக் பண்ணி பார்க்கறதுனாலும் பாருங்க நம்பர் கொடுத்துருக்குறாங்க.
அரசிற்கு சொந்தமான கட்டிடத்தில் கழிவுப் பொருட்களை அகற்றுவதற்கு அதற்குரிய விலையை கொடுத்து எடுப்பதற்கு ஒப்பந்ததாரர்கள் பலர் தயாராக உள்ள சூழலில் அரசின் பொருட்களை உயரதிகாரி ஒருவர் தனது தனிப்பட்ட விருப்பத்தின் அடிப்படையில் முறைகேடாக கையூட்டு பெற்றுக்கொண்டு எப்படி வழங்க முடியும் என்கின்ற கேள்வி எழுகின்றது. தமிழ்நாடு கதர் கிராம தொழில் வாரியத்தின் அந்த உயரதிகாரியின் மீது துறை அமைச்சர் துறை ரீதியிலான நடவடிக்கையை மேற்கொள்வாரா? தமிழக முதல்வரின் தனிப்பிரிவு இது தொடர்பான விசாரணை மேற்கொண்டு முறைகேடாக செயல்பட்ட அந்த உயரதிகாரியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே ஒப்பந்ததாரர்களின் வேண்டுகோளாக இருக்கிறது. தமிழக அரசிற்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் இதுபோன்ற அதிகாரிகளை களையெடுப்பது தமிழக அரசிற்கு மட்டுமல்ல பொதுமக்களுக்கும் நன்மையை தரும்.